எங்கே தேடினாலும் கிடைக்காத மாதிரி ஒரு லட்டு மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி ரெண்டே முக்கால் சென்டில் கிழக்க பார்த்த சைடில் கிழக்க பார்த்த வாசல் வச்சு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டில் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங் பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு E B connection, borewell, D T C பேனப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜலமூல தண்ணி தொட்டியும் நமக்கு வந்து போர்வெல்லும் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈஸ்ட் வெஸ்ட்டில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறுக்கு பதினாறு இன்ச்சஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உட்டனில் போட்டு கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக பூஜை கபோர்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் ரெண்டு வச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு அஞ்சுக்கு ஆறுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. அட்டகாசமான வீடுங்க. நமக்கு இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு அஞ்சுக்கு ஆறுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. கோவில்பாளையத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. சரவணம்பட்டி சில்சஸ்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் சைடு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க.